இலங்கையில் அடுத்த பத்தாண்டுக்குள் வேலையின்மை பிரச்சனை தீவிரமடையும் என உலக வங்கி தெரிவித்துள்ளது அடுத்த பத்து ஆண்டுக்குள் இலங்கை தொழிலாளர் பிரிவுக்குள் புதிதாக சுமார் மில்லியன் பேர் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது அந்த மூன்று லட்சம் புதிய வேலைகள் மட்டுமே உருவாக்கப்படும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது வேலை வாய்ப்புகளை உருவாக்க தனியார் துறை வளர்ச்சியை ஊக்குவிப்பது அவசியம் என்று உலக வங்கியின் துணை தலைவர் தெரிவித்துள்ளார் உலக வங்கியின் துணைத் தலைவரின் இலங்கைக்கான விஜயத்தின் பின்னர் உலக வங்கி வெளியிட்டுள்ள அதிகாரப்பூர்வ அறிக்கையில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது உலக வங்கி குழு தனியார் மூலதனத்தை ஈர்ப்பதற்கும் போட்டித்தன்மை மற்றும் சேவை வளங்களை வலுப்படுத்துவதற்கும் நாடு முழுவதும் அரசாங்கத்துடன் கூட்டாக இணைந்து செயல்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது உலக வங்கியின் துணை தலைவர் ஜனாதிபதி அனுரகுமார் விசாநாயக்க தனது கலந்துரையாடலில் நெருக்கடி நிலையிலிருந்து மீண்டலும் இலங்கையின் பொருளாதார ஸ்திரத்தன்மையை பாராட்டியுள்ளார் மேலும் வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் தனியார் முதலீட்டை இருக்கும் மற்றும் முக்கிய துறைகளை நவீனமயமாக்கும் சீர்திருத்தங்களை செயற்படுத்துவதில் அரசாங்கத்திற்கு தொடர்ந்து ஆதரவு அளிப்பதாக உறுதியளித்துள்ளார்